தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். யோவான் எழுதிய தூய திரு நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை திருவசனம் 26. அன்பின் பரலோக தந்தையே, எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தந்தையே, நல்ல ஆயனே, உம் பிள்ளைகளுக்காக உமது இன்னுயிரை துறந்தவரை உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே, தாவீதின் குலமகனே, எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையில் காயப்பட்டீர், அறையப்பட்டீர், உயிர் விட்டீர், மீண்டு எழுந்து வந்தீர். ஆண்டவரே, உமது விண்ணேற்றத்தையும் நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்பு இறைவா, நேச தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உம் பிள்ளைகள் ஒன்று கூடி ஜெபிக்கின்ற இந்த வேளையிலே அன்று பெந்தகோஸ்து பெருவிழாவிலே நடந்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் எங்கள் வாழ்விலும் நீ நடத்தி தந்தருளும் தகப்பனே. அப்பா, நாங்கள் தூய ஆவியின் வரவை எண்ணி காத்து கொண்டிருக்கின்றோம். உம் சீடர்களுக்கு அன்று நீர் அறிவித்தீர் ஆண்டவரே. அப்பா, இந்த இடத்தை விட்டு நீங்கள் அகன்று போகாமல் தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நீர் ஆண்டவரே உத்தரவிட்டீர். அதை கடைபிடித்து பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அன்னை மரியாளோடு ஒன்று கூடி ஜெபித்த வேளையிலே அவர்களை தூய ஆவியினால் நிரப்பினீர். அப்பா, இதோ இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. தூய ஆவியானவரை எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் அனுப்பி அருளும் ஆண்டவரே. அப்பா, அவரே எங்களுடைய துணையாளர், அவரே எங்களுடைய தேற்றரவாளர், அவரே எங்களுக்கு வழி நடத்துகின்றவர், வழிகாட்டியானவர். அப்பா, இதோ இந்த வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவின் துணை கொண்டு ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா, பரிசுத்தாவினால் நிரப்புங்க ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தூயாவியானவரின் துணை கொண்டு நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை செய்தலும் அப்பா. அப்பா, ஒப்பு கொடுக்கின்றோம் ராஜா. நீ சொல்லி இருக்கின்றீங்க, தூய ஆவியானவராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்று சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தைகள் உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நேரத்திலே ராஜா ஆவியானவர் நாங்க எங்களில் வந்து செயலாற்றும் பொழுது ஆண்டவரே, அப்பா, எங்களில் இருக்கின்றோம் எல்லா தீமைகளும் எங்களை விட்டு அகன்று போகும் ஆண்டவரே. நீர் உம்முடைய வார்த்தைகள் சொல்லி இருக்கிறீங்க. உடல் இச்சைகளுக்கு ஏற்ப நீங்கள் நடவாமல் இதோ ஆவிக்குரிய காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று சொல்லி இருக்கிறீங்க. தூய ஆவியானவரின் கனிகளாலும் கொடைகளாலும் வரங்களினாலும் எங்களை நிரப்புங்க அப்பா. இதோ தூய ஆவியானவர்கள் கனிகள் இருக்கும் பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல மாறுவோம் ஆண்டவரே. விசுவசிக்கிறோம் ராஜா. அன்பு கூற கனிவோடு பேச ஆண்டவரே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க ஆண்டவரே அப்பா. எங்களுடைய எல்லா விதமான தீமையிலிருந்து விடுதலை பெற்று கட்டுப்பாடோடு வாழ எங்களுக்கு தூய ஆவியானவரே அப்பா அந்த கனியை எங்களுக்கு தந்திரலும் ஆண்டவரே. அன்பை சுவைக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. பிறரை அன்பு செய்ய, உம்மை அன்பு செய்ய, எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை அன்பு செய்கின்ற துணையாளர் வந்த பொழுது மட்டுமே இது நிறைவேறும் ராஜா. ஒப்பு கொடுக்கிற ராஜா, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்பா. இதோ எங்களுடைய அப்பா எங்களுடைய திருமுழுக்கின் போது தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டும் இருப்பினும் எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களினால் ஆண்டவரே அப்பா அவரை அநேக நேரங்களில் காயப்படுத்துகின்றோம் அப்பா. எங்களை விட்டு அவரை விட்டு நாங்கள் அகன்று போகின்றோம் ராஜா. இதோ இந்த வேளையில் ஆண்டவரே எங்களுக்குள்ள ஆண்டவரே வாசம் செய்யும் ஆவியானவர் ஆண்டவரே எங்களிலிருந்து செயலாற்றும்படியாக நீர் ஊதும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொரு மீதும் அக்கினியை ஊதும் ஆண்டவர், தீனாவாய் வந்து இறங்கும்படியாக ஊதும் ராஜா. ஒப்பு கொடுக்கிற ராஜா, விசுவசிக்கிற ராஜா, விசுவசிப்பவர் வாழ்வை பெறுவர் ஆண்டவரே அப்பா. தூய ஆவியானவர் விசுவசிப்பவர்கள் இருதயத்தில் ஊற்று தண்ணீராக பொங்கி எழுவார் நீங்க சொல்லியிருக்கிறீங்களேப்பா. இதோ இந்த வேலையில ஒப்பு கொடுக்கிற ராஜா, மனம் இறங்கும் ஆண்டவரே அப்பா. இதோ பரிசுத்தாவின் வல்லமையை எதிர்பார்க்கிற ராஜா அப்பா, ஞானத்தை தந்துள்ள உம்மை பற்றி அறிந்து கொள்கின்றன ஞானம் தூய ஆவியானவரால் மட்டுமே கிடைக்கும் ஆண்டவரே. எங்களுக்கு ஜெபிக்க முடியாத தருணங்கள் ஆண்டவரே தூய ஆவியானவரே எங்களுக்கு கற்றுத் தருவார் அப்பா. எங்களுக்கு பதிலாக சொல் வடிவம் பெற முடியாத வார்த்தைகளுக்கு சொல் வடிவம் தந்து உம்மிடம் எங்களுடைய எதிர்பார்ப்புகளை எடுத்து கூற வல்லவர் தூய ஆவியானவர் அப்பா. உம் சித்தத்தை எங்களுக்கு அறியப்படுத்தவர், தெரியப்படுத்தப்பவர் தூய ஆவியானவர். அவரால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ராஜா. தூய ஆவியானவர் எங்களில் இறங்கி வாரும், தங்கும், எங்களோடு எங்களில் செயலாற்றும், எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தியருளும் ஆவியானவரே. எங்கள் உடல் இச்சைகளை அகற்றி அருளும். எங்கள் உள்ள சிந்தனைகள் தூயவனாய் இருந்தால் அவை அனைத்தையும் அகற்றியருளும். இதோ உலகத்தை சார்ந்த எண்ணங்களை அகற்றியருளும். இதோ பரிசுத்த ஆவியானவரே, இதோ விண்ணகத்தை சேர்ந்த காரியங்களில் எங்களுடைய இருதயம் ஈடுபடும்படியாக நீர் எங்களுக்கு நினைவூட்டி அருளும். இயேசு கற்றுத்தந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்களுக்கு நினைவுபடுத்தி தந்தருளும் தூய ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் நாவை தொடும், எங்கள் நாவில் கடவுளுடைய வார்த்தைகள் மட்டுமே தங்கும்படியாக, எங்களுடைய சிந்தனைகளை கடவுளுடைய பற்றிய எண்ணங்கள் மட்டும் இருக்க, இதோ எங்கள் எண்ணங்கள் ஏக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளாக மாறும்படியாக இதோ நீர் எங்களை தொடும் ஆவியானவரே ஒப்பு கொடுக்கணும். இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களில் தூய ஆவியானவர் செயல்பட்டு இதோ குடும்பங்களை ஒற்றுமையாக வைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். படிக்கின்ற குழந்தைகளுக்கு, இதோ இளையோர்களுக்கு, எல்லா தேவையான ஞானத்தை ஆவியானவரை நீர் தந்தருளும். ஒவ்வொருவரும் தீய வழியில் நடக்காதபடிக்கு அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி தந்தருளும். இதோ உலக மக்கள் ஒவ்வொருவரும் இந்த கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற ராஜா, இதோ எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், இந்த உலகத்தை ஆசீர்வதியும். இந்த உலகத்துல ஆண்டவரை பற்றி எரிகின்ற நெருப்பாக ஆவியானவர் செயல்படும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் விசுவாசம், இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இருக்கிற விசுவாசத்தை ஆழப்படுத்தும்படியாக நீர் இறங்கும் வாரும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கின்றோம், ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே, ஒப்பு கொடுக்கின்றோம் தந்தையே, ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, இரக்கமாயிரம், கிருபையாயிரம், தயவாயிரம். இதோ இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் தூய திரு இருதயத்திற்கு எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இதோ எங்கள் ஒவ்வொருவரின் தேவையை அன்னை மரியாளின் இதோ தூய்மையான இருதயத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்த அவளின் பரிந்துரையை ஏற்கின்றோம், ஒப்பு கொடுக்கின்றோம். இவை அனைத்தையும் இயேசுவின் இனிய நாமத்தை சொல்லி தந்தையிடம் அன்னையின் பரிந்துரையோடு பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்று கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பு வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவரின் திரு இருதயத்துக்குள்ளாக நாம் அனைவரையும் ஒப்பு கொடுப்போம். அவர் தாமே அமைதி அருளும் தூய ஆவியானவரை நம்மை அனுப்பி வைப்பார். ஆமீன்.